அனைவருக்கும் வணக்கம். ஏங்க இந்த காயை பாருங்கள், இது என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆமாங்க, வாதாங்காய். நாங்கள்லாம் சிறு பிள்ளைகளாக குழந்தைகளாக இருக்கும்போது ஸ்கூலுக்கு போகும்போது இந்த காயை எங்கே பார்த்தாலும் விடவே மாட்டோம். சொல்லப்போனால் ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். இந்த காயை எடுத்துகிட்டு வந்து மேலே உள்ள தோலெல்லாம் சாப்பிட்டு அது உள்ளே ஒரு பருப்பு இருக்கும், அதை எடுத்து வேலை மெனக்கிட்டு உட்காந்து உடச்சி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். காத்தடி காலத்தில் இந்த மரத்தில் விழுற பழத்தை பொறுக்கிறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு ஓடி போய் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு கருங்கல்லை வச்சு நசுக்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? இப்போவுமே இந்த பழத்தை எங்கே பார்த்தாலுமே நான் விட மாட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து மேல் தோலெல்லாம் விரும்பி சாப்பிடுவேன். சாப்பிட்டு உள்ளே உள்ள பருப்பை கல்லில் வச்சு நசுக்கி, அம்மி கல்லில் வச்சு நசுக்கி எடுத்து சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்னோடய குழந்தை அவங்க ஸ்கூல்லேருந்து ஒரு பத்து பழம் எடுத்துகிட்டு வந்து என்னுடைய பழைய நினைவுகளெல்லாம் ஞாபகப்படுத்திட்டாங்க. சரிங்க, உங்களுக்கு இந்த பழம் பிடிக்குமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.